கோரை பற்கள் கொண்ட நீர்மான்களின் சிறப்பியல்கள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நீர்மான்கள் உருவத்தில் வந்து கஸ்தூரி மானை போலவே சிறிதாக இருக்கும். இவை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சீனா மற்றது கொரியாவின் சில பகுதிகளை பூர்வீகமாக கொண்டவை. நீர்மான்கள் அழகான கண் கவர் விலங்குகளாகவும் நீர்மான்கள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஆண் சீன நீர்மான்களுக்கு வந்து கொம்புகள் வந்து இல்லை, அவற்றுக்கு பதிலாக நீளமான கோரை பற்கள் வந்து இருக்கிறது. இதை பார்க்கறதுக்கு வந்து தந்தங்கள் போல இருக்கும். சண்டையிடும் போது இனச்சேர்க்கை காலத்தின் போதும் வந்து இவற்றை வந்து பயன்படுத்துமாம். நீர்மான்கள் வந்து தடிமனான உடல் வாகு கொண்டவை, குறுகிய கால்கள் இருக்கும், பெரிய தலையுடன் ஒரு தனித்துவமான தோற்றத்தை கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். இவற்றின் ரோமங்கள் பொதுவாக சிவப்பு, பழுப்பு அல்லது சாம்பல் நிறத்தில் காணப்படும். சில நீர்மான்கள் பல மான் இனங்களை விட வந்து சிறியதாக இருக்கும். வளர்ந்த மான்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக நாற்பது முதல் ஐம்பது பவுண்டுகள் எடை இருக்கும். பொதுவாக மான்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வாழும் தன்மை உடையது. ஆனால் இவை வந்து பார்த்திங்கன்னா தனிமையில் அல்லது சிறிய குடும்ப குழுக்களில் வந்து வாழ்கிறது. பிற மான் இனங்களை விட குறைவான சமூக தன்மை கொண்டவையாம். நீரிலும் நிலத்திலையும் வாழ்பவையாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஈர நிலங்களில் வந்து ஆறு மற்றது சதுப்பு நிலங்களுக்கு அருகில் வந்து வாழ்கிறதாம். இவை வந்து நன்கு நீச்சல் அடிக்கக்கூடிய திறமை பெற்றதாகவும் இருக்கிறதாம். அடுத்து பார்த்திங்கன்னா இரவு மற்றது அந்தி வேளைகளில் இவை மிகவும் வந்து சுறுசுறுப்பாக இருக்குமாம். காடுகளில் இவற்றை தேடி கண்டுபிடிச்சல் மிகவும் வந்து கடினமான காரியமாக இருக்குமாம். இவை வந்து பார்த்திங்கன்னா தனித்துவமான குரல் வளம் கொண்டவை. முணுமுணுப்பது போலவே விசில் அடிப்பது போலவும் வந்து குரல் கொடுக்குமாம். இவை வந்து தாவர வகைகளை, அதாவது இலைகள், புல் மற்றது நீர்வாழ் தாவரங்களை வந்து உண்கிறது. அவற்றுக்கு விருப்பமான சதுப்பு நில பகுதிகளில் ஏராளமான உணவு ஆதாரங்களை வந்து இவற்றுக்கு வந்து கிடைக்கிறதாம். மற்றது பார்த்திங்கன்னா சீனாவில் இந்த வகையான மான்கள் வந்து கலாச்சார முக்கியத்துவம் பெற்றுள்ளதாம். பாரம்பரிய சீன கலை மற்றது நாட்டுப்புற நிகழ்வுகளில் இவை வந்து தவறாமல் இடம்பெறுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவற்றின் உடல்வாகு நீரிலையும் நிலத்திலையும் வாழ்றதுக்கு ஏற்ற வகையில் இருக்கிறதாம். சேறு மற்றது சதுப்பு நில பகுதிகளையும் வாழ்றதுக்கு ஏற்றவாறு இவற்றின் குளம்புகள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு அமைப்புடன் வந்து இருக்கிறதாம். இதனால் இவை நீர்வாழ் தாவரங்கள் மற்றது புற்களை தேடி உண்ண முடிகிறதாம். தங்களை வேட்டையாடுபவர்களிடம் தப்பித்து ஓடவும் இந்த குளம்புகள் வந்து உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. நரிகள், ஓநாய்கள் மற்றது பெரிய மாமிச உண்ணிகள் உட்பட பல்வேறு வகையான விலங்குகள் நீர்மான்களை அச்சுறுத்துகிறதாம். அதனால் அவை வந்து பல பாதுகாப்பு வழிமுறைகளை கடைப்பிடிக்கிறதாம். பெரும்பாலும் தாம் வாழும் சூழல்ல வந்து மரங்களினுடனே வந்து தங்களை மறைத்து கொள்ள ஏற்றவாறு ஜாக்கிரதை உணர்வுடன் வந்து இருக்குமாம். வேட்டையாடுபவர்கள் துரத்தும் போது பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலங்கள் மற்றது கால்வாய்கள் வழியாக தப்பி செல்ல நீச்சல் திறனை வந்து பயன்படுத்தி தப்பிக்கிறதாம். தண்ணீரில் பார்த்தீங்கன்னா நன்றாக நீந்தக்கூடியவை தான் இவை. ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதினைந்து மைல் தூரம் நீந்தும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து நீர்மான்களை பற்றி பார்த்துருந்தோம். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகள் வந்து நான் உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.